பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோபு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 19, இறை வார்த்தைகள் 2 மற்றும் 3. என் உள்ளத்தை எவ்வளவு காலத்திற்கு புண்படுத்துவீர்? என்னை வார்த்தையால் நொறுக்குவீர். பன்முறை என்னை பழித்துரைத்தீர், வெட்கமின்றி என்னை தாக்கி பேசினீர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நாம் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் நம்மை படைத்து நம்மை உருவாக்கி இந்நாள் வரை நம்மை வாழ வைத்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பு நேசரை தேடி வந்திருக்கிறீர்கள். நம் அன்பு நேசர் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து உங்களுக்குள் இருக்கக்கூடிய குறைகளை எடுத்து மாற்றி எல்லாவற்றையும் நிறைவாக கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, என்னையும் உங்களுடைய சிறிய ஜெபங்களிலே நினைவு கூறுங்கள், எனக்காகவும் ஜெபியுங்கள். ஆண்டவர் விரும்பக்கூடிய அந்த பரிசுத்தம் என்னுடைய குருத்துவ வாழ்க்கையில் இருக்கும்படியாகவும், எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை விட்டு வழி விலகி சென்று விடாதபடி, பாவ சூழ்நிலையில் சிக்கிவிடாதபடி வாழ பரிசுத்த தன்மையோடு ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கக்கூடிய அந்த மனநிலை இருக்கும்படியாக எனக்காக மன்றாடுங்கள். இந்த கத்தோலிக்க காணொளிக்காக உழைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்காகவும் ஜெபியுங்கள். உண்மையிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, என் உள்ளத்தை எத்தனை காலம் புண்படுத்துவீர்கள் என்று அநேக பேர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கலாம். அப்படித்தானே? நான் அப்படி ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றேன். எவ்வளவு நாள் வேதனையுற்ற ஒரு மனிதனாக நான் வாழ்ந்து கொண்டு இருப்பேன்? என்னுடைய உள்ளம் புண்பட்டு இருக்கின்றது. யார் என்னுடைய உள்ளத்திற்கு அந்த புண்ணிற்கு மருந்திடுவார்கள் என்று ஏங்கி அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு. இப்படிப்பட்ட கேள்வியை எழுப்பிய நாட்கள் உண்டு. ஒருவேளை இந்த நாளிலே நீங்களும் மன புண்களோடு இருக்கலாம், மன வேதனையோடு இருக்கலாம். உங்களுடைய இதயம் உடைந்து சுக்கு நூறாகி போய் இருக்கலாம். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, இதற்கு காரணமாய் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து அப்புறப்படுத்தி இந்த நாளிலே உன்னை புனிதப்படுத்தி உன்னை ஆசீர்வதித்து உனது உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த புண்ணிற்கு மருந்தாக என்னுடைய பரிசுத்த இரத்தத்தை ஊற்றி உன்னை தூய்மைப்படுத்தி எனது மகனாக மகளாக நான் சேர்த்துக் கொள்வேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். விசுவசிக்கிறீர்களா? நம்புகிறீர்களா? இப்பொழுது நம்பினீர்கள் என்றால் கடவுள் உண்மையிலே உங்கள் சார்பாக எழுந்தருள்வார். உங்களை புண்படுத்திய எல்லாவற்றையும் உங்களுடைய சமூகத்திலிருந்து அவர் அப்புறப்படுத்தி விடுவார். அது மனிதர்களாக இருக்கலாம், மனிதையாக இருக்கலாம், சில சூழ்நிலைகளாக இருக்கலாம், ஏதாவது ஒரு இழப்பாக இருக்கலாம், அதன் வழியாக வந்த புண்களாக இருக்கலாம். இதுவரை நீங்கள் பட்ட காயத்தை ஆற்ற முடியாது என்று சில நேரங்களிலே தற்கொலை எண்ணத்திற்கூட கடந்து சென்றிருக்கலாம். உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ கவலைப்படாதே, உனக்காக நான் இருக்கின்றேன், உன் உள்மன காயத்தை நான் எடுத்து மாற்றுவேன், நோய் என்ற காயம் மாறும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நமக்கு எதிராக யாரு பேசினாலும் நம்மை வேதனைப்படுத்தினாலும் நாம் கடவுளுடைய பிள்ளைகள் என்பதை மறந்து போய்விடக் கூடாது. யாருக்கு வேதனை அதிகமாக வரும், யாருக்கு கஷ்டம் அதிகமாக வரும், யாருக்கு சோகங்களும் துக்கங்களும் அதிகமாக அந்த உலகத்தில் வரும் என்று பார்த்தோமே என்றால், யார் யாரெல்லாம் உண்மையுள்ள தெய்வமாய் இருக்கக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு தான் இப்படிப்பட்ட கஷ்டங்கள் உண்டு. அதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தன்னுடைய சீடர்களை நோக்கி அழகாக சொன்னார். வாசித்து பாருங்கள், மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் 11-12 இறை வார்த்தை வாசித்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த உலகத்தில் சில நேரங்களில் நொறுக்கப்படுவோம், சில நேரங்களில் வேதனையுற்ற மனிதர்களாக இருப்போம், சில நேரங்களிலே நம் உள்ளத்தின் காயங்கள் ஆறாதபடி புண்களோடு வாழ்ந்து கொண்டு இருப்போம். ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், நான் உனக்கு எதிராக பேசிய எல்லா வார்த்தைகளையும் அவமானங்களையும் எடுத்து மாற்றுவேன் என்று சொல்லுகின்றார். பாருங்கள், திருப்பாடல்கள் 41வது அதிகாரம் 5-9 வரை உள்ள இறை வார்த்தையை உங்களுக்காக நான் வாசிக்கின்றேன். எப்படி ஒரு எதிரி ஒரு மனிதனை கஷ்டப்படுத்துவான், எப்படிப்பட்ட வார்த்தைகளினால் ஒரு மனிதனை புண்படுத்துவான் என்றும் கவனமாக கேளுங்கள். ஒருவேளை நீங்களும் இந்த வார்த்தைகளினால் புண்பட்டு இருக்கலாம். நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, என் எதிரிகள் என்னை பற்றி தீயது பேசி அவன் எப்பொழுது சாவான், அவன் பெயர் எப்பொழுது ஒழியும் என்கின்றனர். ஒருவன் என்னை பார்க்க வந்ததால் நய வஞ்சகமாக பேசுகின்றான். என்னை பற்றிய தவறான செய்திகளை சேகரித்து கொண்டு வெளியே போய் அவற்றை பரப்புகின்றான். என்னை வெறுப்போர் அனைவரும் ஒன்று கூடி எனக்கு எதிராக காதோடு காதாய் பேசுகின்றனர். எனக்கு தீங்கிழைக்க திட்டமிடுகின்றனர்.
தீயது ஒன்று அவனை உறுதியாக பற்றி கொண்டது, படுக்கையில் கிடக்கின்ற அவன் இனி எழவே மாட்டான் என்று சொல்கின்றனர். என் உற்ற நண்பன், நான் பெரிதும் நம்பினவன், என் உணவை உண்டவன் எனக்கு இரண்டகமாக தன் குதிங்காலை தூக்குகின்றான் என்று அழகாக சங்கீத ஆசிரியர் பாடுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த 5 வசனங்களையும் தியானித்து பாருங்கள். இதில் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் பாதிக்கப்பட்டு இருப்பீர்கள். இந்த 5 வசனத்திலும் நான் பாதிக்கப்பட்டு இருந்திருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நேரத்தில் உங்களுக்கு முன்பாக நின்று ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கிறேன் என்றால் இன்னும் நான் வேதனையுற்ற ஒரு மனிதனாகத்தான் இருக்கின்றேன். எனக்கு எதிராக இவன் எப்பொழுது இந்த மறைமாவட்டத்தை விட்டு போவான், இவன் எப்படி இந்த பங்கை விட்டு போவான், இவனுக்கு எதிராக என்ன செய்யலாம் என்று என்னுடைய சக குருக்கள் கூட திட்டமிட்டு கொண்டு இருப்பதை என்னால் பார்க்க முடிகின்றது. ஆனால் என்னை அழைத்த தெய்வம், என்னை எந்த குருவானவரும் அழைக்கவில்லை, எந்த ஒரு ஆயரும் அழைக்கவில்லை, எந்த ஒரு போப்பாண்டவரும் அழைக்கவில்லை. என்னை அழைத்தவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உங்களை முகமுகமாக பார்த்து கொண்டு இருக்கிறவர், இந்த பணியையும் இந்த குருத்துவத்தையும் கொடுத்தவர் அவர். அவர் என்னுடைய உள்மன காயத்தை ஆற்றினார். இன்றும் என்னை பலப்படுத்தி கொண்டு இருக்கின்றார். யாருக்கு முன்பாகவும் வீழ்ந்து விடாதபடி என்னை தாங்கி கொண்டு இருக்கின்றார். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், ஐயோ நான் ஏழையாய் இருக்கின்றேன், எளியவனாக இருக்கின்றேன், என்னிடம் ஒன்றும் இல்லையே, எதற்காக நான் வாழ வேண்டும், என் மீது அக்கறை கொண்டவர் யார், ஏன் என்னுடைய குடும்ப சூழ்நிலை இப்படி இருக்கின்றது, படுக்கையில் நான் நோயிற்று கிடக்கின்றேனே, என்னை காப்பாற்ற யார் இருக்கிறார்கள், மருத்துவமனைக்கு கூட போக வழி இல்லையே, என்னுடைய பிள்ளைகள் என்னை முதியோர் இல்லத்தில் விட்டு விட்டார்களே, என்னுடைய பிள்ளைகள் என்னை பார்க்க கூட வருவது இல்லையே என்கின்ற ஒரு வேதனையோடு இருக்கலாம். உங்களுடைய உற்ற நண்பர் உங்களை கைவிட்டு இருக்கலாம். உங்களுக்கு எதிராக அவன் எழுந்து உங்களை புறக்கணித்து நீங்கள் சொன்ன அவனோடு பகிர்ந்து கொண்ட வார்த்தைகள் எல்லாவற்றையும் மற்றவரிடம் சொல்லி அவமானப்படுத்தி இருக்கலாம். உங்களை தாயின் கருவறையில் இருக்கும் பொழுது பெயர் சொல்லி அழைத்து இந்த நாளிலே உங்களோடு பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய தெய்வம் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். எனவே ஆண்டவரிடம் கேளுங்கள், ஆண்டவரே என் மீது இறங்கி எனக்கு பரிசுத்தத்தை தாரும், என்னை மன்னியும், என்னுடைய நண்பர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களையும் மன்னியும் என்று சொல்லி அவரிடம் பேசி பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாறுவீர்கள். யோபு ஆசீர்வதிக்கப்பட்டவராக மாறினார். எப்படி தெரியுமா? யோபு 42வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள்.
யோபு தனக்கு எதிராக செயல்பட்ட பேசிய நண்பர்கள் மூவருக்காகவும் ஆண்டவரிடம் செபித்தான். ஆண்டவர் 2 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் யாரையும் புறக்கணிக்கக்கூடிய தெய்வம் அல்ல. ஆண்டவர் யாரையும் கைவிடக்கூடிய தெய்வம் அல்ல. ஆண்டவர் யாரையும் ஒரு நாளுமே அவர்கள் நரகத்திற்கு போக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தெய்வம் அல்ல. எல்லாருக்காகவும் ரத்தம் சிந்தினார். எல்லாருடைய அவமானத்தையும் அவர் தாங்கிக் கொண்டார். உங்களுடைய மனம் வேதனை அடையும் என்பதற்காக அவரை எள்ளி நகையாடி அவருக்கு எதிராக அந்த கல்வாரி சிலுவையில் பேசிய பொழுதும் கூட அவற்றை தாங்கிக் கொண்டார். எதற்கு தெரியுமா? உங்களுடைய உள்மன காயத்தை ஆற்றுவதற்காக. என் பிள்ளைகளுடைய உள்ளத்தை ஒவ்வொரு நாளும் வேதனையாகவும் புண்படுத்தக்கூடிய எண்ணத்தோடும் வார்த்தைகள் வரும், அவற்றை நான் இப்பொழுது தாங்கிக் கொள்வேன் என்று சொல்லி அவர் தாங்கிக் கொண்டார். அவரிடம் இந்த நேரத்திலே நம்மையே ஒப்பு கொடுப்போம். நம்மை முழுமையாக அவருடைய கரத்தில் கை கொடுத்துவிட்டு இப்பொழுது கண்களை மூடி நாம் அனைவரும் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி இந்த நாள் வரை எங்களை வாழ வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, என் உள்ளத்தை எத்தனை காலம் புண்படுத்துவீர்கள் என்கின்ற கேள்வியை அநேக முறை கேட்டிருக்கிறோம் அப்பா. ஆனால் உம்மிடம் வந்து எங்களுடைய உள்ளத்தில் இருந்த அந்த வேதனையும் ஆண்டவரே, எங்களை புண்படுத்தியவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க மறந்து போய்விட்டோம் ஆண்டவரே. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. எங்களுடைய காயங்கள் மாற வேண்டும். என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர வேண்டும். எங்களை வேதனைப்படுத்திய எதிரிகளாக இருக்கலாம், எங்களை பார்க்க வந்து நய வஞ்சகமாக பேசியவர்களாக இருக்கலாம், எங்களை வெறுத்தவர்களாக இருக்கலாம், எங்களுக்கு தீமை செய்தவர்களாக இருக்கலாம், எங்களுடைய உற்ற நண்பர்களாக இருக்கலாம். எல்லோரையும் அது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆசீர்வதியும், அவர்களும் மனமாற வேண்டும். அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய புண்கள் காயங்கள் மாற வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆசீர்வதியும். நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு ஆண்டவரே இந்த நேரத்திலே உமது தொடுதல் வேண்டும் சுவாமி. மருத்துவர் வழியாக செயலாற்றி நோயிலிருந்து விடுதலை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.